Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்து சாசேஜஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் மிக்சி ஜாரில் நான் சிக்கனை வந்து பச்சையாக தான் போட்டு எல்லா மசாலாவும் போட்டு சூப் கட்டி எடுத்து சுடு தண்ணிக்குள்ள போட்டு தான் நான் அரைக்கிறேன். அப்படின்னு செய்யாமல் சிக்கனை வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு கொஞ்சம் அவிச்சு எடுத்துட்டு, அது எலும்பு சிக்கனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் மிக்சியில் போட்டு பச்சையாக செய்கிறபடியாக தான் நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்தேன். இப்போ எலும்பு சிக்கன் எடுக்கிறாண்டா கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் பெப்பரும் போட்டு அரைச்சி அவிச்சு எடுத்துட்டு அந்த தண்ணியை எடுத்து கொட்டாமல் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் இந்த சிக்கன் அரைக்கும் போது மசாலாலாம் போட்டு, நான் போட்ட மசாலாலாம் போட்டு அரைக்கும் போது இந்த சிக்கன் அவிச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கலாம். பச்சையை அரைக்கும் போது அது கொஞ்சம் இறுக பார்க்கும் மிக்சி ஜாரில். அதனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதை எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 300 கிராம் சிக்கன் எடுத்துக்கிறேன், போன்லெஸ் எலும்பில்லாத சிக்கன். அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். பெப்பர் பவுடர் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்க்குறேன். உப்புத்தூள் தேவையான அளவு சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். கலரிங் கொடுக்கறதுக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். கோதுமாவு 2 தேக்கரண்டி சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் 2 தேக்கரண்டி சேர்க்குறேன். சோயா சாஸ் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்சி ஜாரில் நான் மிஷினில் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வாரேன். நான் வெஜிடபிள் சூப்பாக இருந்தாலும் சரி, சிக்கன் சூப் கட்டியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் ஆற விட்டு இந்த சிக்கனில் ஊற்றி நான் அரைக்க போகிறேன். இல்லாட்டி மிக்சி ஜாரில் அரைப்படாது, இறுகி கொண்டு இருக்கும். அப்போ இது கொஞ்சம் போட கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். கொஞ்சம் நல்லா கரைஞ்சி ஆறின பிறகு நான் அந்த சிக்கனில் மிக்சி ஜாரில் இருக்கிற சிக்கனில் ஊற்றி அரைக்க போகிறேன்.
இப்போ மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு பூண்டு கொஞ்சம் சேர்க்குறேன். பூண்டையும் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்ற போகிறேன். இப்போ இது மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் அரைக்கும் போது. அப்போ அந்த சூப் கட்டிகள் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு ஆற விட்டு ஊற்றி கொஞ்சம் அரைக்கணும், இல்லாட்டி இறுகிரும். கொஞ்சம் இப்படி இருக்கும். இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ இதில் உப்பு எல்லாம் அளவாக இருக்குது. கலருக்கு நான் காஷ்மீர் சில்லியும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறேன். தேவைண்டா கலரிங் சேர்க்கலாம், நான் கலரிங் ஒன்றும் சேர்க்கலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, இது என்னுடைய பக்குவம். இப்போ இந்த இதில் நான் இதை வச்சுட்டு இது என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி செய்யணும். ஆயில் பேப்பர் இது வேண்டிய சைஸில் நாங்கள் செய்துக்கலாம். வேண்டிய சைஸில் நாங்கள் இப்படி செய்து இது நாங்கள் சுடு தண்ணியில் அவிய விட போகிறோம். இது சரியான இலகுவாக செய்யக்கூடியது ஒன்று. நாங்கள் குழந்தைகளுக்கு நாங்களும் இப்படி செய்து கொடுக்கலாம். கடையில் வேண்டி கொடுக்குறத விட இந்த மாதிரி நாங்கள் செய்து கொடுக்கலாம். வீட்டிலேயே கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும். இப்போ இதை இந்த மாதிரி இது இப்போ நான் இதை சுடு தண்ணிக்குள்ளே போடுறேன். போட்டு கொஞ்சம் மூடி வைக்க போகிறேன். மூடி வைக்கிறோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா அவியட்டும். இப்போ பார்ப்போம். இப்போ இது நல்லா அவியணும், இல்லாட்டி பச்சையாக இருக்கும். நாங்கள் திரும்ப இதை ஃப்ரை பண்ணி சாப்பிடத்தான் போகிறோம். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா அவியணும். சிக்கன் நல்லா அவிஞ்சிருக்காக்கும், பார்க்க தெரியுது அவிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கும்போது அது கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டா எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் அரையும் குறையுமா எடுக்கக்கூடாது, பச்சை தன்மையாக எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அவியட்டும். இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன்.
நாங்கள் வீட்லேயே இப்படி செய்து கொடுக்கலாம். ஆனால் கடை மாதிரி உருட்டி எடுக்கிறத விட நாங்கள் வீட்டில் செஞ்சால் கொஞ்சம் பெருசாகவும் செய்யலாம், சின்னதாகவும் செய்யலாம். எங்களுக்கு விரும்பிய அளவில் நாங்கள் செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் செய்துட்டேன். இப்போ நான் இதை கட் பண்ணி நான் இதை ஃப்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது. நம்ம வீட்டிலேயே செய்தபடி எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இதில் கழிவுகள் ஒன்றுமே இல்லை. சிக்கன் போன்லெஸ் சிக்கன், துப்புரவான க்ளீனான சிக்கன். நாங்கள் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி செய்தபடியாக பிள்ளைகளுக்கு நாங்கள் பயம் இல்லாமல் இதை கொடுக்கலாம். இதை கொஞ்சம் பட்டரில் ஃப்ரை பண்ணிவிட்டு கொடுக்குறது பெட்டர், நெய்யிலையோ பட்டர்லேயோ. இப்போ நான் கொஞ்சம் ஆயில் சேர்க்குறேன். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ணி தான் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. பட்டர்லேயோ நெய்யிலையோ நான் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கொடுத்தா பிள்ளைகள் சாப்பிடுங்க, எங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் பிள்ளைகள் சாப்பிடுதுங்களேண்டு. நாங்கள் நிறைய நிறைய செய்ய தேவையில்ல. ஒரு 1/4 கிலோ சிக்கன் வேண்டி இந்த மாதிரி செய்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா இப்படி செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி தான் கொடுக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது பிள்ளைகளுக்கு. இது ஃப்ரை ஆகிட்டு நான் இப்போ இதை எடுக்க போகிறேன். இப்போ இந்த இடியாப்பு கொத்து நான் செய்தது இதோட தான் நான் ஃப்ரை பண்ணி வச்சு இப்போ இதை சாப்பிட கொடுக்க போகிறேன். இது நல்லா துப்புரவாகவும் நல்லா க்ளீனாகவும் நாங்களே வீட்டில் செய்தபடியாக எங்களுக்கு ஒரு மன சந்தோஷமாக இருக்குது. இதை நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இது நல்லா வரும். பெரிய வேலைண்டு இல்லை, சரியான ஈஸியான வேலை. கடைகளை வாங்கி கொடுக்கறத விட நீங்கள் இப்படியே பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.